ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? வரலாற்றிலேயே யார் ரொம்ப பணக்காரங்களாக இருந்திருக்காங்க அப்படின்னு தான். இப்போ நம்ம பார்க்க போகிறது Elon Musk, Jeff Bezos மாதிரி இப்போ இருக்கிற பணக்காரங்க கிடையாது. பழைய காலத்திலே வாழ்ந்த மிகப்பெரிய செல்வந்தர்கள் யார் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டு போட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த லிஸ்ட்டில் 10th பிளேஸில் இருக்கிறது John D Rockefeller, 1839 to 1937. அமெரிக்காவோட முதல் பில்லியனர் இவர் தாங்க. யூஎஸ்ஏவோட ஆயில் ரிசர்வோட பெரும் பகுதியும் 1880களில் அமெரிக்கா பைப்லைன்களில் 90%க்கும் மேற்பட்டவையும் அவரோட சொந்தமாக வச்சிருந்திருக்காரு. இன்றைய மதிப்பில் அவரோட சொத்தோட மதிப்பு பார்த்தோம்னா $561.2 பில்லியன், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பின்படி 46,579.6 கோடி ரூபாங்க. அடுத்து 9th பிளேஸில் இருக்கிறது யாருன்னு பார்த்தோன்னா Andrew Carnegie. இவரோட டைம் 1835 to 1919. இவர் ஸ்காட்லாண்டில் பிறந்திருக்காருங்க. அதுக்கப்புறம் யூஎஸ்ஏக்கு வந்திருக்காரு. கார்னி ஸ்டீல் கம்பெனின்னு ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி அமெரிக்கன் எக்கானமியோட 2.1% செல்வத்தை அவர் கட்டுப்படுத்தி இருந்திருக்காரு. இன்னைக்கு மதிப்பில் இவரோட சொத்து பார்த்தோம்னா 667.5 பில்லியன் டாலருங்க. அதாவது இந்திய ரூபாய் மதிப்பின்படி 55,402.5 கோடி. அவரோட செல்வத்தோட 90%க்கும் மேற்பகுதி நன்கொடையாகவே வழங்கப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம லிஸ்டோட 8th பிளேஸில் இருக்கிறது Catherine the Great, 1729 to 1796. ரஷ்யாவில் 1760ல் ஆட்சிக்கு வந்த கேத்ரின் நாட்டோட ஜிடிபியை 5% வரைக்கும் கட்டுப்பாட்டில் வச்சுருந்துருக்காரு. இன்னைக்கு மதிப்பில் பார்த்தோம்னா அவரோட சொத்தோட மதிப்பு சுமார் $2 ட்ரில்லியன், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பின்படி 166 லட்சம் கோடி. அவர் ரஷ்யாவோட இராணுவ திட்டத்திலையும் பணவீக்கம் மற்றும் வறுமை பிரச்சனைகளிலும் முக்கிய பங்கு வகிச்சிருந்திருக்காரு. நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது augustus caesar. இவரோட காலம் 63 பிசிலேருந்து 14 AD. இவர் ரோம பேரரசோட மிகப்பெரிய பேரரசர். அவரோட ஆட்சியில ரோம பேரரசு உலகில் 25லேருந்து 30% ஜிடிபியை கட்டுப்படுத்தி இருந்திருக்கு. இன்னைக்கு மதிப்பில் அவரோட செல்வம் $5.8 ட்ரில்லியன், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பின்படி 481.4 லட்சம் கோடிங்க. அடுத்து 6வது இடத்துல இருக்கிறது joseph stalin. இவரோட காலம் 1878லேருந்து 1953. சோவியத் யூனியனோட ஆட்சியாளராக 20 வருஷத்துக்கும் மேலே இருந்திருக்காரு. உலகத்தோட பல பகுதிகளுக்கு கம்யூனிசத்தை பரப்பியிருக்காரு. இவர் 1950ல் சோவியத் பொருளாதாரம் உலக ஜிடிபியோட 9.5 பர்சன்டேஜுக்கு சமமாக கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு மதிப்பில் 11.1 ட்ரில்லியன் டாலருக்கு இவரோட சொத்து மதிப்பு இருந்திருக்கு. அதாவது இந்திய ரூபாய் மதிப்பின்படி 921.3 லட்சம் கோடி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாங்காஜி செட்டியன். இவரோட காலம் 624லேருந்து 705. ரொம்பவே முற்காலத்தில் இருந்தவங்கங்க. சீனாவோட முதல் பெண் ஆளுமை தலைவி இவங்க தான். 690களில் ஊ சுஹு அப்படின்னு ஒரு பேரரசை நிறுவியிருக்காங்க. இந்த டேங் பேரரசு உலக செல்வத்தோட 20லேருந்து 25% ஜிடிபியை கட்டுப்படுத்தியிருக்கு. இன்னைக்கு மதிப்புள்ள சொத்து மதிப்பு 25 ட்ரில்லியன் டாலர். அதாவது இந்திய ரூபாய் மதிப்பின்படி 2075 லட்சம் கோடிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அக்பர். இவரோட காலம் 1542லேருந்து 1605. முகலாய பேரரசோட மூன்றாவது பேரரசர் இவர் தான். உலக ஜிடிபியில் சுமார் 25% கட்டுப்படுத்தி பெரிய பெரிய வர்த்தகம் மற்றும் உயர் வரிகளை நுட்பமாக பயன்படுத்தி இருக்காரு. இன்னைக்கு மதிப்பில் இவரோட சொத்து மதிப்பு 28.9 ட்ரில்லியன் டாலர். அதாவது இந்திய ரூபாய் மதிப்பின்படி 2398.7 லட்சம் கோடி.
நம்ம லிஸ்ட்ல தேர்டாக பார்க்க போகிறது பேரரசர் ஷென்சோங். காலம் 1048லேருந்து 1085. சீனாவோட சொங் பேரரசோட ஆறாவது தலைவர் இவர் தான். சொங் பேரரசு உலக ஜிடிபியோட 30லிருந்து 40% கட்டுப்படுத்தியிருக்குங்க. இன்னைக்கு மதிப்பில் 44.5 ட்ரில்லியன் டாலர் இதோட மதிப்பு. அதாவது இந்திய ரூபாய் மதிப்பின்படி ரூபாய் 3693.5 லட்சம் கோடிங்க.
செகண்ட் பிளேஸில் நம்ம லிஸ்ட்டில் யார் இருக்காங்கன்னு பார்த்தோன்னா genghis khan. இவரோட காலம் 1162லேருந்து 1227. மங்கோல் பேரரசோட முதல் தலைவர் இவர் தான். உலக நிலப்பரப்போட பெரும் பகுதியை இவர் கட்டுப்படுத்தி 120 ட்ரில்லியன் டாலர், அதாவது ரூபாய் 9960 லட்சம் கோடி மதிப்புள்ள சொத்துக்களை வச்சிருந்திருக்காரு. அவரது பேரரசு வடக்கு ரஷ்யா, சீனா, வியட்நாம், பெர்ஷியா வரைக்கும் விரிஞ்சிருந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லிஸ்டோட டாப் ரிச்சஸ்ட் பர்சன் யாருன்னு பார்த்தோன்னா mansa musa. இவரோட காலம் 1280லேருந்து 1337. வரலாற்றிலேயே மிகப்பெரிய பணக்காரர் இவர் தான். மாலி பேரரசோட 9வது ஆளுமை தலைவராக உலக செல்வத்தோட பெரும் பகுதியை கட்டுப்படுத்தி இருந்திருக்காரு. கெய்ரோ பயணத்தில் செலவழித்த தங்கம் 12 ஆண்டுகளுக்கு மேலாக உலக தங்க வர்த்தகத்தை பாதிச்சிருந்திருக்கு. அவரோட செல்வம் நவீன உலகம் கூட கணக்கிட முடியாத அளவுக்கு இருந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவே வரலாற்றில் வாழ்ந்த top 10 richest people. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இப்படி ரொம்ப அருமையான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.